இவன் ஆறு மாசமா விடமாட்டான். பொருள் களை வெட்டிட்டு போலாம், கடலை தோண்டி போட்டு போலாம், இந்த பருத்தி எடுத்து போட்டு போலாம் போலாம்னு இவனும் அடக்கி கடைசியில பயிட்டாகிற ஸ்டேஜ்ல சரி போய் தொலைஞ்சிட்டாலும் வான்னு இவன் அனுமதி கொடுப்பான். அப்புறம் உடனே பதினஞ்சு நாள் இவன் தயாராகணும். அப்ப வீட்டுக்கு போறதுக்கு போட்டா சுட்டு ஜியான் சுட்டு பாவக்கா பிடிங்கி புடலங்கா பிடிங்கி அது வச்சு இது வச்சு அதெல்லாம் பாவக்கா பிடிக்கும். பின்ன வேற என்ன இவன் வடகம் போட்டு பொரியல் பண்ணியா கொண்டு போக போறா. சீயான் சுட்டு கட்டான் சுட்டு அதெல்லாம் அம்மாளுக்கு பாவக்கா பிடிக்க அதெல்லாம் புடிங்க எல்லாம் செட்டப் பண்ணி தட்டப்பயிர் ஒரு வயில பாசி பயிர் ஒரு வயில காட்டுக்கம்பு காட்டுக்கம்பு கஞ்சி நாங்க அப்பா நல்லா குடிக்க அது ஒரு பைக்கெட்ல எல்லாம் போட்டு செட்டப் பண்ணி பைய பிள்ளைகளை டேய் ஒப்சூட்டுக்கு போட்டுக்கலாம் சட்டை பிறட்டாவரா பிறட்டாவரான்னு இருபது நாளைக்கு சட்டை போட்டு அமுத்தி மொடாவிலேயே வச்சிருந்து அப்சூட்டுக்கு போகையில போட்டுக்கிறது. எல்லாம் செட்டப் பண்ணி பையனுக்கு சட்டை போட்டு மூஞ்சிக்கு வலு வலு வலுன்னு எண்ணெய் தொடவி கிளீனா பையனை பை கட்டு இதெல்லாம் தூக்கிட்டு இதெல்லாம் போடலங்க கத்திரிக்காய் எல்லாம் வலிச்சு கொண்டு போய் புருஷன் பஸ் ஏற்றி விட்டு வரதை கொண்டு போய் தோட்டத்துல இருந்து கொண்டு போய் எல்லாம் பஸ்ல வச்சு ரெண்டு மணி நேரம் பஸ் வர வரைக்கும் புருஷன் முடாட்டி ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பி நின்னுக்குவாங்க. திரும்பி நிக்கிறப்பவே இவன் நினைச்சுக்கிட்டு இருப்பான், இந்த முண்டையை கட்டாம காளி வெட்டியில கொடுக்குறோம் நாங்க அங்க கட்டியிருந்தாங்க அவன் ஒழுங்கா இருந்து உழைச்சிருப்பா, ஏதோ உன்னா ரெண்டு எருவு மாடு கொண்டாந்துருப்பான், இவனை கட்டி அன்னாடு ஆறு மாசத்துக்கு ஒருக்கா ஊருக்கு போறோம்னு நின்னுக்கிறான்னு இந்த எரிச்சல்ல இவன் கற்பனை பண்ணிட்டே நிப்பான். அவன் அங்கிட்டு திரும்பி நின்னுக்கிட்டு காளிங்கராயன் பாளையத்துல கேட்டிருந்தாங்க, அங்க கொடுத்திருந்தாலும் அவன் நல்லா வச்சு மணி அடிச்சா, அங்க கொடுத்திருந்தாலும் இவளுக்கு இந்த துக்கம் தான். அங்கே எருமை மாடு புருஷன் பொண்டாட்டி புள்ள குட்டி கோழி குஞ்சு இதோடத்தான் இவன் லைஃப் மாரடிக்கணும். இவளுக்கு ஒரு கற்பனை, அங்க கொடுத்திருந்தாலும் அவன் நல்லா வச்சு மணி அடிப்பா, இவனை கட்டி ஆறு மாசத்துக்கு ஒருக்கா விடுறதுக்கு ஒரு நிக்கிறானேன்னு அவன் அங்கிட்டு திரும்பிக்கிட்டு நிக்க ரெண்டு மணி நேரம் இந்த கற்பனையிலேயே காலந்தெல்லாம் பஸ் வர வரைக்கும் மூச்சு விட மாட்டாங்க. பஸ் வரும், இதெல்லாம் போட்டு இந்த பைக்கெட்டு பாவக்கா புடலங்கா இதெல்லாம் ஏத்தி புள்ள குட்டியெல்லாம் ஏத்தி துணிச்சு விட்டு நிப்பேன். இவ பஸ்ல புட்போர்ல ஏறி நின்னுட்டு அப்புறம் ஏப்பா அந்த எருமையெல்லாம் தடி கட்டி நிழல்ல கட்டி போடு, நாய்க்கு பார்த்து சோறு வித்துட்டு கோழி குஞ்செல்லாம் பிடிச்சி அடைச்சு போடுன்னு அப்புறம் பஸ்ல ஏறி அதிகாரம் பண்ணுவாங்க. பஸ்ல இருக்கிற பூரா ஒரு மாதிரியா வேடிக்கை கேட்பான். உள்ள ஏறி இந்த சந்தில மூட்டை முடிச்செல்லாம் துணிச்சு புள்ள குட்டியெல்லாம் அமுத்தி கொண்டு போய் எண்ணி பார்த்து எல்லாம் சரியா இருக்குதான்னு அமுத்தி துணிச்சு எல்லாம் ரெடி பண்ணி உட்கார போகும்போது பாப்பா பக்கத்து ஊர்க்காரி ஒருத்தி மூணாவது சீட்ல உட்கார்ந்துருப்பா. அக்கோ ஏக்கா ஊருக்கு போயிட்டா வார, ஊர்ல எல்லாம் நல்லா இருக்காங்க, சின்ன கடாரி சென்ன பெரியதா பாத்தி வயசுக்கு வந்துட்டா. பஸ்லயே ஐம்பது அறுபது பேர் இருப்பாங்க, எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்க. இதெல்லாம் அப்புறம் எப்படி சார் இந்த கிராமத்துக்காரனும் மத்தவன் மதிப்பா? இப்படி எங்க போனாலும் இந்த உணர்வோடு வாழுகின்ற அந்த வாழ்க்கையினுடைய அடிப்படையை கொஞ்சம் மாத்தி அமைக்கிறதுக்காக இதை சொல்லி இப்படி செய்யாத, இப்படி பண்ணாத, இப்படி செய்யணும், இப்படித்தான் பண்ணணும், இதான் நாடு, இதான் நாகரிகம் என்பதை அவர்களுக்கு உணர்த்தி கொண்டு வந்தால் தான் இவர்களுடைய அச்சமும் அறியாமையும் போகும். இன்றைக்கும் கிராமப்புறத்துல குழந்தை திருமணமாகி ஒரு வருஷம் குழந்தை இல்லைன்னா ரெண்டு வருஷம் குழந்தை இல்லைன்னா கல்வி கற்றவர்கள் நாகரிகம் உணர்ந்தவர்கள் லைஃப் என்ஜாய் பண்றான்டா அப்படின்னு. ரெண்டு வருஷம் ஏன் குழந்தை இல்லைன்னா அவன் லைஃப் என்ஜாய் பண்றான். கிராமத்துல கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் ஆகி குழந்தை இல்லையா, என்ன அம்மடி பூச்சி விடுவோம் தண்ணி கிணத்துல களை வெட்டுறவங்க, காட்டுக்கு போறவங்க எல்லாம் ஒரே வருஷமானா போதும். என்னப்பா அம்மனிக்கு இன்னும் ஒரு வருஷமாச்சு இன்னும் ஒன்னையும் காணுங்க, ஒரு வருஷமாச்சு இன்னும் ஒண்ணு. சரி, குழந்தை பிறந்துருச்சு, அப்ப விட மாட்டான் கிராமத்துல. ஒரு வருஷம் இருக்குமா கல்யாணம் பண்ண? ஒரு வருஷம் குழந்தை இல்லைன்னா இல்லைன்னு பேசுவா, இருந்தா ஒரு வருஷம் இருக்குமான்னு சந்தேகத்தை கிளப்புவான். அது வம்பு தானே. அவன் புருஷக்காரன் கொஞ்சம் சந்தேகப்பட்டவனா இருக்கியா, அவன் நாள் கணக்கு போட்டியா. சரி, ஒரு ஆஸ்பத்திரியில பிரசவம், குழந்தை பிறந்திருக்குது. கிராமத்திலிருந்து ஒரு இருபது பேர் செட்டப்பாகி கிளம்புவாங்க ஆஸ்பத்திரியில குழந்தை பிறந்தவளை பார்க்க போறோம். அம்மனி பார்க்க போலாம் வாரியா, அம்மனி பார்க்க போலாம் வாரியா, அம்மனி பார்க்க போலாம். அஞ்சு நாள் எல்லாம் உருப்படி சேர்த்து ஒரு இருபது உருப்படி கிளம்பி டவுன் பஸ் ஏறி அடிச்சு மோதி உள்ள போய் இறங்கி ஆஸ்பத்திரிக்குள்ள போய் காப்பி குடிச்சு வெத்தலை வாக்கு போட்டு கால் நீட்டி வந்து உள்ள போனா அந்த குழந்தை ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த குழந்தை தாய் மூச்சு பட்டா கூட இன்ஃபெக்ஷன் ஆயிரும் சொல்லி ஒரு பத்தடி தள்ளி நரிச்சு குளிப்பாட்டி படுக்க வச்சிருப்பான். ரொம்ப குழந்தை வேற அது, நம்ம மூச்சுல கூட நோய் கிருமி இருக்கும்னு பயம் ஆஸ்பத்திரியில. இவங்க போனா நின்னு பார்த்து குழந்தை நல்லா இருந்தா உனக்கு உடம்புக்கு நல்லா இருந்தா எத்தனை நாள் கழிச்சு டாக்டர் போலாம்னாரு. நல்லா பாத்துக்காயா, பச்சை உடம்பு ஏதோ ரெண்டு இவளுக்கு தெரிஞ்ச பக்குவத்தை சொல்லிட்டு வந்துருவான். அதான் முறை. ஏதோ வரமாட்டான். போய் உட்காந்து புள்ளைய அப்படியே வாரி தூக்கி அந்த பச்சை மண்ணை இங்க வாரு மூக்கவி அப்பத்தாளோட்டவே அடி அடி இடுப்பத்தே பாருங்கடி, அவி அப்பாரோட்டவே இருக்கு, கால பாரு அவி சித்தப்பங்காலோட்டவே. என்ன குழந்தை கலப்படமா? இல்ல ஒன்னொன்னு ஒருத்தரோட்ட இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம்? இதெல்லாம் சொல்லி முடிச்சு போட்டு கசக்கி மூக்கு அப்படின்னு இவ வைப்பா. அடுத்த பேட்ச் நுழைய ஒரு அஞ்சு பேரு அது போட்டு அரை மணி நேரம் கசக்கி குழந்தைய குழம்பு ஆக்கி தொட்டல போட்டு. இப்ப இது நடக்குதா நடக்கலங்கிறீங்களா? அதெல்லாம் நான் சொல்றேன், அது நடக்கிட்டு நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டே விசில் அடிச்சுக்கிட்டு இருங்க. இது எப்படியாச்சும் திருத்துங்க சார், அதுக்கு தான் சார் உங்ககிட்ட இதெல்லாம் சொல்றேன். எப்படியாச்சும் கொஞ்சம் திருத்துங்க சார் ஆஸ்பத்திரி. சரி, குழந்தை பிறந்த உடனே கொஞ்சம் கல்வி கற்றவர்கள், நாகரிகம் உள்ளவர்கள், பொருளாதாரத்தில் கொஞ்சம் உயர்ந்தவர்கள், குழந்தை பிறந்தா அந்த குழந்தையை வளர்த்துறப்பவே அம்மா அந்த குழந்தையை எடுத்துக்கிட்டு ராஜா தொட்டில போட்டு ஆட்டுறப்பவே தாலாட்டு பாடுறப்ப இந்த குழந்தை தூங்காம அழுவேன். தாலாட்டுறப்பே சொல்லுவா, டே ராஜா, ஒரு ஆபீசர் வீட்டு குழந்தை பையன்னா, டேய் நீ அழாதரா, நீ பெரியவனாகி ஐஏஎஸ் படிச்சு கலெக்டரா வரணும், ஐபிஎஸ் படிச்சு சூப்பரண்டா வரணும், பிஇ படிச்சு இன்ஜினியரா வரணும்டா, டேய் நீ அழாத தூங்குடான்னு சொல்லி ஆட்டுவா. ஒரு அரசியல்வாதி வீட்டுல பையன் அழுதான்னா அவங்க அம்மா என்ன சொல்லி ஆட்டுவா? ராஜா நீ எம்எல்ஏ வர போறவன், நீ மந்திரியா வர போறவன், பத்துல அவுட் ஆக போறவன்.
நீ பெரிய முதலமைச்சரா வர போறவன், நீ அழகலாமா, தளாதரா, தூங்கடா. நீ பின்னாடி சட்டசபையெல்லாம் போய் தேம்பி தேம்பி அழுதுக்கலாம், நீ இப்ப தூங்கடா. சினிமாக்கார வீட்டுல ஒரு குழந்தை தூங்காம அழுகுதா, எம்மா என்ன சொல்லி ஆட்டுவா? டேய் நீ பெரிய பாரதி ராஜா, பாலச்சந்தர், பாக்கியராஜ் மாதிரி வர போறவன், நீ தூங்கடா சொல்லி ஆட்டுவா. ஒவ்வொரு நம்ம வீட்டுல ஒரு பையன் தூங்காம அழுகுறான், நம்ம அம்மா என்ன சொல்லுவா? டேய் ராஜா, எதிர்காலத்தில் இந்த சமுதாயத்தில் இருக்கிற போட்டி, பொறாமை, அச்சம், அறியாமை, ஜப்தி, கடன், தொல்லை, இந்த கொடுமைகளை எல்லாம் ஒழித்து இந்த சமுதாயத்தை இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுக்கு அழைத்து செல்லுகிற மாபெரும் விடுதலை புலியாக வாழப்போகிறவன் நீ அழாத தூங்கடான்னு சொல்லி ஆட்டினாரா? இல்ல ஆட்டினாரா? நம்ம அம்மா என்ன சொல்லி ஆட்டுவா? வவுத்திருச்சுன்னு தொட்டில போய் குடிச்சு தொண்டுக்கு பிறந்த கிடக்கு தூங்குதான்னு வாரு. டேய் பேசாம படுத்துக்கோ, பூனை வருது படுத்துக்கோ, பேய் வருது படுத்துக்கோ, போலீச கூப்பிடுவே படுத்துக்கோ. பேயை சொல்லி போலீச சொல்லி காட்டு பூனை சொல்லி மிரட்டி நம்ம பையன் தொட்டல்லையே ஒண்ணு கடிச்சுக்கிட்டு தூங்குனான். அன்னைக்கு அடிச்ச ஒண்ணுக்கு தானே இன்னும் வெகு பேர் ஒண்ணு கடிச்சுக்கிட்டு தானே. குழந்தைய வளர்த்தத்தே தவறிட்டோம். சரி, பெரியவனாவது ஒரு குழந்தை இடுப்புல வச்சிருக்கோம், மாமா வர்றாரு ஊர்ல இருந்து. கொஞ்சம் வளர்ந்தவங்க நாகரிகமா படிச்சவங்க என்ன சொல்லுவாங்க? டேய் ராஜா, மாமா வர்றாரு பாரு, மாமா கிட்ட என்ன சொல்ற? மாமா மாமா நான் காலேஜுக்கு போய், அதுவும் வாசவி காலேஜுக்கு போய் படிச்சு பட்டம் வாங்கி பெரிய ஆபீசரா வர போறேன் சொல்றாங்கண்ணா சொல்லி கொடுப்பா. நான் டாக்டர் ஆக போறேன் சொல்றாங்கண்ணா சொல்லி கொடுப்பா. அந்த பையன் சொல்லுவா, மாமா மாமா நான் மெடிக்கல் காலேஜ் போய் எம்பிபிஎஸ் படிச்சு டாக்டரா வர போறேன் மாமா. அந்த குழந்தைக்கு அது மனதுல பதியும். படிப்பேன், கல்லூரிக்கு போவேன், பட்டம் வாங்குவேன், பதவிக்கு போவேன். நம்ம அம்மா என்ன சொல்லி கொடுப்பா? கையில வச்சுட்டு இருப்பா. நம்ம மாமா ஊர்ல இருந்து வருவேன், டே தம்பி மாமா மாறாம் பாரு, மானம் கெட்டவன், மாமனை எந்த காலிடா வேணும், இந்த காலியா வரப்ப அதோட விட மாட்டான். டேய் தம்பி மாமன் பிள்ளை பொண்ணு கேள்றா, மாமன் பிள்ளை பொண்ணு கேள்றா, மாமன் புள்ள கருவாச்சி எழுபது பவுன் போடுறியா மாமான்னு கேள்றான். அப்புறம் நம்ம பையன் காலேஜுக்கு போய் படிச்சு பட்டம் வாங்கி பதவிக்கு போலாங்கிற நினப்புலையா பள்ளிக்கூடம் போவான்? மாமன் பிள்ளைய கட்டுற நினப்புலயே பள்ளிக்கூடம் போவான். அவன் படிச்சு பட்டம் வாங்கி ஆபீசரா போனா நம்மால அஞ்சாவதுலயே ஏழு வருஷம் பெயிலாகி சாணி எடுக்க போச்சார். ஆக குழந்தைகளை உருவாக்க இந்த சமுதாயம் கிராமப்புறத்திலே நாம் தவறிவிட்டோம். ஒரு குழந்தைகளை உருவாக்க தவறிய காரணத்தால் இந்த அறியாமையில் எல்லாம் வந்து மாட்டிக்கிட்டோம். இவனுக்கு எதை எடுத்தாலும் நம்புறேன், இவனுக்கு கொண்டு வரான், விற்கிறான், விலை இல்லை. ஆனா என்எஸ்பி அவர்கள் அதையெல்லாம் தெளிவா சொன்னாங்க. விவசாய உற்பத்தி பண்ற பொருள், நாங்க தக்காளி நிறைய நடுவோம் எங்க பகுதியில. அதான் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் தக்காளிக்கு ரொம்ப பேர் போன மார்க்கெட். தக்காளி நட்டு முப்பது கூட தக்காளியாகவும் வண்டியில வச்சு கட்டுவான். கட்டுறப்பவே முப்பத்தி பத்து முன்னூறு ரூபாய்க்கு விற்கும்னு இவன் கற்பனை பண்ணிக்குவான். என் வாழ்க்கையே கற்பனை தான். எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனை வரும், விவசாயிக்கு வாழ்க்கையே பிரச்சனையா போயிடும்.
இவன் பத்து முப்பது கூட தக்காளி கூடையை வச்சு கட்டி முப்பத்தி பத்து முன்னூறு ரூபாய்க்கு இன்னைக்கு விற்கும். ஏய் என்ன பாவம் அதிகாரம் பண்ண இவன் கற்பனை நினப்பு முன்னூறு ரூபாய்க்கு இருக்கும்னு வந்தாலே அவன் அப்படி நிமிந்துருவான். ஏய் என்னமோ சொன்னேன், பருத்தி கொட்டை இல்லைன்னா காய்ப்பொடி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா தின்னலாயிடு ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய், ரெண்டு லிட்டர் தேங்காய் எண்ணெய், ரெண்டு மூட்டை பருத்தி கொட்டை, ரெண்டு கிலோ காய்ப்பொடி இன்னைக்கு கூட ரெண்டு பிளேட்டுக்கு உடைச்சிடறேன், இன்னைக்கு புதுசு லேட்டு வாங்கிறேன். தக்காளி முப்பது கூட ஆயிருக்குது, பழைய சிலேட்ல எழுத போறா தூக்கிறான். அடிச்சு முப்பது கூடை வச்சு கட்டி ஏறு பூட்டி வண்டி பூட்டி வண்டிக்கு எண்ணெய் துணி கூட போற மாட்டா, கரைச்சு கரைச்சுன்னு அடிப்பா ஒட்டஞ்சு பத்து கிலோ அடிச்சு லாரி எல்லாம் விளக்குவேன். முப்பது கூட இருக்கு அந்த தக்காளி அடிச்சு ஒரு சாட்டையே பிச்சுட்டு போற வரைக்கும் அடிச்சு கொண்டு வரான். ஒட்டஞ்சத்துக்கு நுழையுதுன்னா ஒரு வாடகை அடிக்கும் உனக்கு. வாடை பிடிப்பான். என்ன வாடை? ஈவினிங் ஸ்டால் பூரா ரோட்டு குழியில புரோட்டாவை போட்டு அடிச்சு தக்காளி முட்டை போட்டு அடிச்சு சால்னா போட போட்டு done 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 கொட்டியான். அந்த சத்தத்துக்கு அந்த வாடைக்கு அப்படியே ஒரு முடக்கு எச்சை முழுங்கிட்டு இன்னைக்கு இந்த மூணு மாசமா ஒரு வரும்படியும் இல்லை, இன்னைக்கு தாண்டா தக்காளி முப்பது கூட ஆயிருக்குது. கொண்டி தர கடையில இறக்கி வச்சது நூறு ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு ஆஃப் ஆயில், ஒரு முட்டை புரோட்டா, ஒரு முட்டை பொரியல், ஒரு சுக்கா இன்னைக்கு அடிச்சு தூள் பண்ணிடுறா. அடிச்சு மறுக்கா எடுத்து கொண்டு போய் அவுத்து விட்டான்னா கமிஷன் கடையில கொண்டு இறக்கி முப்பது கூட வச்சான்னா கூட ஒரு ரூபா கால் ரூபா கமிஷன் போக கூடைக்கு முக்கால் ரூபா கொடுக்குறோம்.